Mannar துப்பாக்கிச்சூடு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. விரைவில் மீன்களையும் இறக்குமதி செய்ய நேரிடலாம், அமைச்சர் ஹந்துன்னெத்தி. யாழ் பல்கலை மாணவர்கள் மற்றும் அரச உத்தியோகத்தர்களுக்கிடையே இடம்பெற்ற கலந்துரையாடல். யோசித ராஜபக்ச கைது செய்யப்பட்டார். சொந்த மக்களிடமிருந்து சவாலை எதிர்கொள்ளும் JVP. கோடபாயாவின் திட்டத்தினால் ஏற்பட்ட பாதிப்பு அரசாங்கத்தின் மீது சுமத்தப்படும் குற்றம். மஹிந்தவின் விஜயராம காணியின் பெறுமதி எவ்வளவு தெரியுமா? அசித்த நிரோசன தகவல். அதிக விலைக்கு அரிசி விற்பனை தொடர்ந்து சுற்றி வளைப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். மன்னார் நீதிமன்றத்தின் முன் கடந்த 16ஆம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்ட 5 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் 29ஆம் தேதி புதன்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
மன்னார் நீதிமன்றத்தின் முன் கடந்த 16ஆம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் வழக்கு விசாரணைக்காக வருகை தந்த இருவர் உயிரிழந்ததுடன் பெண் ஒருவர் உள்ளடங்கலாக மேலும் இருவர் படுகாயமடைந்தனர். குறித்த சம்பவத்துடன் நேரடியாக தொடர்புபட்டவர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை மேலும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். மன்னாரைச் சேர்ந்த கடத்தொழிலாளர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கடத்தொழிலாளி கொலை சம்பவத்துக்கு உதவி ஒத்தாசை வழங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை குறித்த சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர்கள் அனைவரும் இராணுவத்துடன் தொடர்புபட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் நாட்களில் மீன்களையும் இறக்குமதி செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படக்கூடும் என கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கு பற்றிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் மீன்கள் உரிய தரத்தில் ஏற்றுமதி செய்யப்படுவதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். உரிய தரத்தில் மீன் உற்பத்தி செய்வது குறித்த தெளிவின்மையே இதற்கான காரணம் என அவர் தெரிவித்துள்ளார். இதனால் இலங்கையில் மீன் உற்பத்தியில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக கடந்த 70 ஆண்டுகளாகவே நாட்டின் உற்பத்தி பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொள்கைகளின் மூலம் நாட்டின் உற்பத்தி பொருளாதாரத்தை வீழ்ச்சியடைய செய்தவர்கள் தற்போது பொருளாதாரம் பற்றி தம்மிடம் கேள்வி எழுப்பி வருவதாக அது பயனில்லை என சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். இந்த யதார்த்தம் கசப்பானது என்றாலும் அதனை எதிர்கொள்ள நேரிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சமூக நல்லிணக்கத்திற்காக பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் அரசு உத்தியோகத்தர்களை அணிதிரட்டுதல் என்ற பிரதான நோக்குடனான கலந்துரையாடல் ஒன்று யாழில் இடம்பெற்றுள்ளது.
குறித்த கலந்துரையாடல் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் மேலதிக அரசாங்க அதிபர் ஸ்ரீமோகன் தலைமையில் மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த மேலதிக அரசாங்க அதிபர் சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் முகமாக அரசாங்க உத்தியோகத்தர்களுடன் இணைந்த வகையில் பல்கலைக்கழக மாணவர்கள் மேற்கொள்ளும் ஆய்வானது உண்மைத்தன்மை கொண்டதாக இருத்தல் வேண்டும் என தெரிவித்துள்ளார். அத்துடன் மாணவர்கள் ஆய்வினை மேற்கொள்ளும் போது உண்மையான தரவுகளை திரட்டி யதார்த்தபூர்வமான ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த கலந்துரையாடலில் யாழ் பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி அகிலன் கதிர்காமர், சிரேஷ்ட விரிவுரையாளர் திரு ராஜேஸ்வரன் ராஜேஷ் கண்ணா, சிரேஷ்ட விரிவுரையாளர் ஸ்ரீகந்தராஜா சிவகாந்தன் மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்களின் மாவட்ட இணைப்பாளர் தயாபரன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
2024ஆம் ஆண்டின் இறுதியில் ஒரு தேங்காயின் சில்லறை விலை 160இலிருந்து 200 ரூபாயாக உயர்ந்துள்ளதுடன் நாட்டு மக்கள் பாரிய சிக்கலை எதிர்நோக்கி வருகின்றனர்.
தேங்காய்களின் விலை அதிகமாக இருப்பதற்கு கடந்த 20 ஆண்டுகளில் தேங்காய் உற்பத்தி குறைந்து வருவதே முக்கிய காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை ருகுணு பல்கலைக்கழகத்தின் பயிர் அறிவியல் துறையின் மூத்த பேராசிரியர் அருணகுமார தெரிவித்துள்ளார். நாட்டில் மேலும் தெரிவிக்கையில் 2000ஆம் ஆண்டளவில் தேங்காய் உற்பத்தி 3000 மில்லியன் தேங்காய்களாக இருந்ததாகவும் அப்போது நாட்டின் மக்கள் தொகை 18 மில்லியனாக இருந்ததாகவும் பேராசிரியர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் 2024ஆம் ஆண்டுகளுக்குள் நாட்டின் மக்கள் தொகை 23 மில்லியனாக அதிகரித்திருந்தாலும் தேங்காய் உற்பத்தி அதிகரிக்கவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேவையை பூர்த்தி செய்யும் அளவுக்கு தேங்காய் உற்பத்தி இல்லாததே தேங்காய் பற்றாக்குறைக்கு முக்கிய காரணியாக உள்ளது என பேராசிரியர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் தேங்காய் பற்றாக்குறைக்கு நீண்டகால தீர்வாக இந்த ஆண்டு 3 மில்லியன் தென்னை மரக்கன்றுகளை நடுவதற்கு தென்னை பயிற்சிகை சபை தீர்மானித்துள்ளது. கடந்த ஆண்டுகளில் தேங்காய்களின் விலையுடன் ஒப்பிடுகையில் 2020ஆம் ஆண்டில் ஒரு தேங்காய் சந்தையில் 60 முதல் 70 ரூபாய் விற்கப்பட்டது. 2022ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் ஒரு தேங்காய் சுமார் 100 ரூபாவாக இருந்தது. 2023ஆம் ஆண்டின் இறுதியில் ஒரு தேங்காயின் சராசரி சில்லறை விலை 80 தொடக்கம் 120 ரூபாவாக இருந்தது. இருப்பினும் 2024ஆம் ஆண்டின் இறுதியில் ஒரு தேங்காயின் விலை 160இலிருந்து 200 ரூபாவாக உயர்ந்தது. தற்போது வெளியிடப்பட்ட தரவுகளின்படி 2024ஆம் ஆண்டில் தேங்காய் உற்பத்தி சுமார் 700 மில்லியன் தேங்காய்கள் குறைந்துள்ளது. கடந்த 4 ஆண்டுகளில் வருடாந்த தேங்காய் உற்பத்தி 2020இல் 2792 மில்லியன் தேங்காய்களாகவும், 2021இல் 3120 மில்லியன் தேங்காய்களாகவும், 2022இல் 3391 மில்லியன் தேங்காய்களாகவும், 2023இல் 2682 மில்லியன் தேங்காய்களாகவும் பதிவாகியுள்ளது. தேங்காய் விளைச்சல் குறைவடைவதற்கு பல முக்கிய காரணிகள் பங்களித்துள்ளன. இதில் குறைக்கப்பட்ட உர பயன்பாடு, காட்டு விலங்குகளால் ஏற்படும் சேதம், வானிலை மாற்றங்கள் மற்றும் சமீபத்தில் தென்னை பயிற்சிகை நிலங்கள் பிற திட்டங்களுக்கு விற்பனை செய்தல் ஆகியவை அடங்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வன் யோஷித ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
பெலியத்த பகுதியில் வைத்து இன்று காலை அவர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். கதிர்காம பிரதேசத்தில் காணியொன்றின் உரிமை தொடர்பில் இவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்த நிலையில் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கனடாவில் இயங்குகின்ற புரூட்ஸ் கபி நிறுவனத்தின் இயக்குநர் சின்னத்துரை சண்முகலிங்கம் அவர்களது நிதி பங்களிப்புடன் கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த மாற்று வலுடைய 250 பயனாளிகளுக்கு தலா 6000 ரூபாய் பெறுமதியான உணவுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன.
பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களின் கோரிக்கைக்கும் சிபாரிசுக்கும் அமைய மாவட்ட சமூக சேவை திணைக்களத்தினுடன் இணைந்து தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு மேற்படி உதவி திட்டம் வழங்கி வைக்கப்பட்டது. வடக்கு மாகாண சபையின் முன்னாள் கல்வி அமைச்சர் தம்பிராஜா குருகுலராஜா அவர்களின் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் சுப்பிரமணிய முரளிதரன் அவர்கள் கலந்து கொண்டார். மேற்படி உதவி திட்டத்தின் நிதி அனுசரணையாளரான சின்னத்துரை சண்முகலிங்கம் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலைக்கு 3 மில்லியன் ரூபாய் பெறுமதியான கண் பரிசோதனை இயந்திரம் ஒன்றை கடந்த ஆண்டு வழங்கி வைத்தமை குறிப்பிடத்தக்கது.
JVP என்ற மக்கள் விடுதலை முன்னணி தற்போது மிக குறுகிய காலத்திற்குள் அதன் சொந்த மக்களிடமிருந்து ஒரு சவாலை எதிர்கொள்கின்றது என்று சர்வஜன பலய கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார்.
அத்தோடு ஆளும் கட்சி இப்போது எல்லாவற்றையும் கட்டுக்கதைகளால் மூடி மறைப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். சர்வஜன பழைய கூட்டணியின் தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் பிரதமரின் உரையை குறிப்பிட்டு காட்டிய அவர் ஒருவருக்கு மட்டுமே அரச வாகனம் வழங்கப்பட்டுள்ளதாக பிரதமர் கூறினார். ஆனால் அனைத்து வாகனங்களும் மாதிவளவில் பாராளுமன்ற வீட்டு வளாகம் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் சாமர கூறுகிறார். அதே நேரம் அவர்கள் வாகனங்களில் பாராளுமன்றத்துக்கு வருவதை தாமும் பார்த்திருப்பதாக திலித் ஜெயவீர குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்ற உணவகத்தில் வழங்கப்படும் உணவுகளின் விலையை உயர்த்தும் முடிவு குறித்து கருத்துரைத்த அவர், ஒரு சிறிய சாலையோர கடையிலிருந்து மதிய உணவுப் பொதியை வாங்கினாலும் ஒரு நாளைக்கு 2000 ரூபாய்க்கு 3 வேளை சாப்பிட முடியாது என தெரிவித்துள்ளார்.
இந்த அரசாங்கமும் பேச்சால் திட்டங்களை குறிப்பிடுகிறதை தவிர நடைமுறைக்கு சாத்தியமான எந்த திட்டங்களையும் முன்வைக்கவில்லை என விவசாய ஒருங்கிணைப்பு சங்கத்தின் தலைவர் அனுராத தென்னகோன் குறிப்பிட்டுள்ளார்.
கொழும்பில் வெள்ளிக்கிழமை நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச அறிமுகப்படுத்திய சேதன பசலை திட்டத்தாலும் இயற்கை அனர்த்தங்களாலும் விவசாயிகள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டார்கள். இந்த அரசாங்கமும் பேச்சளவில் திட்டங்களை குறிப்பிடுகிறதே தவிர நடைமுறைக்கு சாத்தியமான எந்த திட்டங்களையும் முன்னெடுக்கவில்லை. பொருளாதார நெருக்கடியினாலும் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அரசாங்கம் குறிப்பிட்டதை போன்று நிவாரணம் முறையாக கிடைக்கப்பெறவில்லை. ஆகவே 1 கிலோகிராம் நெல்லுக்கான உத்தரவாத விலையை 140 ரூபாவாக நிர்ணயிக்க வேண்டும். பெரும்போக விவசாய விளைச்சல் அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் நெல்லுக்கான உத்தரவாத விலை நிர்ணயிக்கப்படவில்லை.
இறுதி கட்டத்தில் மிகவும் குறைந்த அளவில் விலை நிர்ணயிக்கப்படும். அந்த சந்தர்ப்பத்தில் மாற்று வழி ஏதுமில்லாத காரணத்தால் விவசாயிகள் குறைந்த விலைக்கு நெல்லை விநியோகிக்க நேரிடும். மறுபுறம் பிரதான அரிசி உற்பத்தியாளர்களின் மாபியாக்களும் விவசாயிகள் அகப்பட வேண்டிய நிலை ஏற்படும். அறுவடையின் பெரும்பாலான பங்கை பிரதான வர்த்தகர்கள் கொள்வனவு செய்து அரிசியின் விலையை அவர்கள் தீர்மானிப்பார்கள். இதனால் சந்தையில் அரிசி விலை உயர்வடையும், நுகர்வோர் பாதிக்கப்படுவார்கள். இவை அனைத்தையும் அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும். விவசாயிகளிடமிருந்து நெல்லை நேரடியாக கொள்வனவு செய்வதற்கு சிறந்த உத்தரவாத விலையை தீர்மானிப்பதற்கு இதுவரை ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசிக்கும் கொழும்பு 7 விஜயராமவில் உள்ள காணியின் பெறுமதி 3357 மில்லியன் ரூபாய் என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அசித்த நிரோஷன தெரிவித்துள்ளார்.
குறித்த காணி 1 ஏக்கர் மற்றும் 13.7 பேச்சளவு கொண்டதாகவும் காணியின் தற்போதைய பெறுமதி 3128 மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். காணியில் கட்டப்பட்டுள்ள மாளிகை 30,354 சதுர அடி பரப்பளவை கொண்டதாகவும் மாளிகையின் தற்போதைய பெறுமதி 229 மில்லியன் ரூபாய் எனவும் அவர் வெளிப்படுத்தினார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் அவரது மனைவியும் வசிக்கும் வீடு கால்பந்தாட்ட மைதானம் போன்று பெரியது எனவும் வீடமைப்பு அதிகார சபையினால் குறைந்த வருமானம் பெறுவோருக்கு வழங்கப்பட வீடொன்றின் அளவு சுமார் 480 சதுர அடி என அசித நிரோசன வெளிப்படுத்தியுள்ளார்.
வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. ஊவா மற்றும் தென் மாகாணங்களில் அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்தின் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மலைநாட்டினுடைய சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்வது தொடர்பில் கடந்த சில நாட்களில் நுகர்வோர் விவகார அதிகார சபை 100க்கும் மேற்பட்ட சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டுள்ளது.
அடுத்த கட்டமாக நேற்று ரத்மலானை பொருளாதார மத்திய நிலையத்தில் அதிகாரிகள் சுற்றி வளைப்பொன்றை மேற்கொண்டுள்ள நிலையில் அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த பல வர்த்தகர்கள் சட்டத்தின் பிடியில் சிக்கியுள்ளனர். இதேபோல் வார இறுதி நாட்களிலும் எதிர்காலத்திலும் இரவு நேரங்களில் சுற்றி வளைப்புகளை நடாத்த அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் முகவர்களை அனுப்பி அரிசி மொத்த விற்பனை நிலையங்களை ஆய்வு செய்யவும், கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு விற்பனை செய்யவும், விற்பனை நிலைய உரிமையாளர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்தவும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
பல்பொருள் அங்காடிகள் உட்பட சில்லறை மற்றும் மொத்த வர்த்தக நடவடிக்கைகளில் அதிக கவனம் செலுத்தவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. விற்பனை நிலையங்களின் சுற்றி வளைப்பு மற்றும் விசாரணைகளுக்காக சிறப்பு குழுக்களை ஈடுபடுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் பிரபாகரனை சந்தித்தது உண்மைதான் என பிரபாகரனின் அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரன் தெரிவித்துள்ளதாக இந்திய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
இந்த விடயம் தொடர்பில் கார்த்திக் மனோகரன் குறித்த ஊடகத்துக்கு தெரிவிக்கையில், நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் பிரபாகரனை சந்தித்தது உண்மைதான். ஆனால் அவர் சொல்வது போல் மணிக்கணக்கிலெல்லாம் அந்த சந்திப்பு நடக்கவில்லை. குறைந்தது 8லிருந்து 10 நிமிடம் வரை அந்த சந்திப்பு நடந்திருக்கலாம். அவர் புகைப்படம் எடுப்பதற்கான வாய்ப்பு இருந்திருக்கும். சீமான் விருப்பம் தெரிவித்து அங்கு வருகிறார். சித்தப்பாவும் ஜார்டனுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டாலும் புகைப்படம் எடுத்துக்கொள்வார். ஆனால் அதனை வருபவர்களினுடைய கேமராக்களில் எடுக்க அனுமதி கிடையாது. குடும்ப உறவினர்களே ஆனாலும் பாதுகாப்பு காரணமாக இயக்கத்தின் கேமராவில் தான் புகைப்படம் எடுக்கப்படும். அதன் பிறகு அந்த புகைப்படத்தை அவர்களிடம் கொடுக்க பல்வேறு கட்டுப்பாடுகள் உள்ளன. ஒருவேளை அப்படியான கட்டுப்பாட்டில் சீமானின் புகைப்படம் கொடுக்கப்படாமலும் இருந்திருக்கலாம். இதனால் அவர் தனது அரசியல் தேவைக்காக இப்படியான ஒரு எடிட் செய்த புகைப்படத்தை உபயோகித்து வருகிறார் என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது என பிரபாகரனின் அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரன் தெரிவித்ததாக ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.